உங்களுடைய லங்ஸ் தம் அடிச்சு அடிச்சு ஸ்மோக் பண்ணி பண்ணி குட்டிச்சவர் ஆச்சா கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை தம் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ போட்டால் போதும். அடுத்தது நுரையீரலே கெட்டு போச்சு, சளி இரும்பி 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 சளி அதிகமாகிடுச்சு, இரும்பி இரும்பி வரட்டுற வரட்டு இரும்பல் அதிகமாக இருக்குது, சளி பார்த்தீங்கன்னாக்க கலர் மாதிரி வருது, சளியில் ரத்தம் கலந்து வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரையீரலாண்ட வலிக்குது. இது மாதிரியான அனைத்து நோய் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டை போட்ட டீயை குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது வாதம் வாதம் சம்பந்தமான பிரச்சனைகள், மன அழுத்தம், டிப்ரெஷனாக இருக்குது, மனப்பதட்டமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது சீராக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நேர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஒரு மிக மிக முக்கியமானது. இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன அப்படின்னு சொன்னால் எல்டிடி, அதாவது lungs detox டீ அப்படின்னு இது பேர். உங்களுடைய லங்ஸ் தம் அடிச்சு அடிச்சு ஸ்மோக் பண்ணி பண்ணி குட்டிச்சவர் ஆச்சா கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை தம் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அந்த நுரையீரலை எப்படி மல்லிப்பூ மாதிரி மாற்றுறது, பிறந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி எப்படி மாத்துறன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன மூலிகைகள் எடுக்கிறோம், எப்படி இதை டீ போடுறோம், எப்படி சாப்பிட்றோன்ற எல்லா தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க. இந்த டீயை குடிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. நேர்களே, இந்த எல்டிடி அதாவது lungs detox டீக்கு தேவையான மூலிகைகள் பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு போடுற பட்டை லவங்கம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற பட்டை இது இனிப்பாக இருக்கும். அந்த பட்டை அரைச்ச பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா, இந்த மூலிகையும் தேவை. இது ஒரு நறுமண பொருள். நான் ஒவ்வொன்றுத்துலையும் என்னென்ன மருத்துவ குணங்கள்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிறது இஞ்சி, இது தோல் சீவாதது, இது தோல் சீவனது. அடுத்தது தரமான கொல்லி மலையிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மிளகு, கருப்பு மிளகு, அந்த மிளகை பொடி செஞ்சு வச்சுருக்கோம். இது நம்ம வீட்டிலே மஞ்சள் வேக வச்சு அதை காய வச்சு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி அரைச்ச மஞ்சள் பொடி. இதில் குர்குமின் அதிகமாக இருக்குது. இப்போ இதுதான் தேவையானது. தண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்முறைக்குள்ளே நம்ம போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த இஞ்சியை நசுக்கி நம்ம போடலாம். ஒரே ஒரு அரை துண்டு இப்படி போட்டால் போதும். இதில் பாதி போட்டால் நம்ம போதும், இவ்வளோவே போதும். இஞ்சி அப்படி நசுக்கி போட்டுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை இருக்குங்க இல்லையா, இந்த பட்டையுடைய பொடியை போடுறோம். இது ஒரு பிஞ்சளவு போடுறோம். இவ்வளோ போட்டால் போதும். அடுத்தது மஞ்சள் தூள், இதில் குர்குமின் அதிகமாக இருக்குது, இதுவும் ஒரு பிஞ்சு. அடுத்தது கருமிளகு தூள், இதுவும் ஒரு பிஞ்சு. ஒன்றரை டம்ளருக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறோன்னு பாருங்கள். இது இப்போ கொதி வரட்டும். இப்போ நம்ம புதினாவை போட போகிறோம். இந்த புதினாவை பார்த்திங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கிற அமிலத்தன்மையை சீராக்கும், உடல் உப்பசம் சரி பண்ணும், செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி நரம்பு நரம்பு வலியை சரி பண்ணும், தலைவலியை சரி பண்ணணும், வாதம், அதுலேயும் குறிப்பாக கீழ்வாதத்தை சரி பண்ணும். இந்த புதினாவை அரைச்சி நம்ம பத்து கூட போடலாம். தலைக்கு பத்து போட்டோம்னா தலைவலி தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். அதே மாதிரி நுரையீரலை வந்து சரி பண்ணும், நுரையீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். இந்த புதினாவை ஒரு நாலு இலை கிள்ளி போடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னாக்க நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. அதே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது, விட்டமின் கே அதிகமாக இருக்குது, மாங்கனீஷ் மங்கனீஷு மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது, இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. மிளகு வந்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், சளி சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். மிளகு ரொம்ப அற்புதமானது. அடுத்தது நம்ம இதில் பட்டை போட்டிருக்கோம். இந்த பட்டையில் பார்த்தீங்கன்னாக்க குடல் குடல் சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த பட்டையில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, முக்கியமாக தாது உப்புக்கள் அதிகமாக இருக்குது. இது தொடர்ந்து சாப்பிடும்போது கொழுப்புகள் கரையும், உடம்புல இருக்கிற கொழுப்புகள் கரையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நுரையீரலில் இருக்கிற டாக்ஸின், நுரையீரலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். வலி வலி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். ரொம்ப அதிகமாக வலி இருக்கிறவங்க இந்த பட்டையை போட்டு தொடர்ந்து டீ குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த வலியே சுத்தமாக இல்லாமல் போயிடும். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. சர்க்கரை நோய் உள்ளவங்களும் தாராளமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டை லவங்கம் இருக்கு இல்லையா, அந்த பட்டை டீயை வந்து தாராளமாக குடிக்கலாம்.
இந்த பட்டையிலேருந்து லவங்க எண்ணெய் எடுக்கிறாங்க, அது கூட ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த பட்டையை சாப்பிட்றதுனால அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை, நெஞ்செரிச்சல், வயிற்று வலி, இது மாதிரியான அனைத்து நோய் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டை போட்ட டீயை குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது வாதம் வாதம் சம்பந்தமான பிரச்சனைகள், மன அழுத்தம், டிப்ரெஷனாக இருக்குது, மன பதட்டமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது சீராக்கும். அதே மாதிரி பிபி உள்ளவங்க, ஹை பிபி உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். பல்வலி உள்ளவங்களுக்கும் தாராளமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டை லவ டீயை வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். மஞ்சத்தூளில் குர்குமின் அதிகமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். மஞ்சள் மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மஞ்சள் ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வேலை செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை வேலை செய்யும். மஞ்சள் மஞ்சத்தூளில் குர்குமின் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும், உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும், உள்ளுறுப்புகளை கழிவுகளை வெளியேற்றும். இப்படி எண்ணற்ற முறையில் பார்த்தீங்கன்னா இதில் மருத்துவ குணம் இருக்கிறதுனால இந்த டீ வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நல்லா கொதிக்குது. இதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஒரு டம்ளரை சுண்டுற வரையும் வெயிட் பண்ணணும். இப்படி வெயிட் பண்ணி இதை வடிகட்டி எடுத்து வச்சு குடித்தோம்னா இதுதான் எல்டிடி, அதாவது lungs detox டீ. இந்த டீயை காலை மாலை ரெண்டு வேளையும் நார்மலாகவே குடிக்கலாம். நிறைய தம் அடித்து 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 பார்த்தீங்கன்னாக்க நுரையீரலே கெட்டு போச்சு, சளி இரும்பி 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 சளி அதிகமாகிடுச்சு, இரும்பி இரும்பி வரட்டுற வறட்டு இரும்பல் அதிகமாக இருக்குது, சளி பார்த்தீங்கன்னாக்க கலர் மாதிரி வருது, சளியில் ரத்தம் கலந்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரையீரலாண்ட வலிக்குது, நுரையீரலில் நீர் கோத்துருக்குது, மூச்சு விட முடியல, சைனஸ் பிரச்சனையாக இருக்குது, அலர்ஜியாக இருக்குது அப்படின்ற எந்த வகையான நுரையீரல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு இந்த எல்டிடி lungs detox டீ ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. நல்லா கொச்சிருச்சு. இப்போது நம்ம வடிகட்டி குடிக்கலாம். இதில் எந்த பொருளும் சேர்க்கக்கூடாது, இதுதான், இதுக்கு மேலே எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது தாராளமாக எல்லாருமே குடிக்கலாங்க. இது லங்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, தம் அடிச்சுனே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ சிவியராக தம் அடிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் ரெண்டு பேக்கெட் காலி பண்ணுறாங்க சிகரெட்டுன்றவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குடிக்கலாம், ஒரு ஒரு டம்ளர், சரிங்களா? இல்லை எப்பயாவது ஒரு முறை தம் அடிக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக குடிக்கலாம். இது நல்லா நார்மலாக இருக்கிறவங்களும் வாரத்துக்கு ரெண்டு முறை குடிக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆறிடுச்சு, இதை வடிகட்டிக்கலாம். இதுதான் எல்டிடி, அதாவது lungs detox டீ. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் இன்னும் இருக்குது, தாராளமாக நீங்கள் ரெண்டு பேர் கூட சாப்பிட்லாம். நேரிலே வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னாக்க Lungs detox டீ, அதாவது நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டீ என்னுடைய கையில் இருக்குது. நாக்குலேருந்து ஆசன வாய் வரை இருக்கிற அந்த அனைத்து வகையான கழிவுகளையும் வெளியேற்றும், உள்ளுறுப்புகள் அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும், நல்ல மனநிலைமை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் இதில் அடங்கியிருக்கு. டிப்ரெஷன் இருக்காது, நல்லா தூங்குவாங்க, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், நல்லா பசி எடுக்கும், சரிங்களா, நல்லா செரிமானமாகும், மலச்சிக்கல் வராது, நல்லா யூரின் போகும். இப்படி நல்லா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இப்படி ஒரே டீ ஆனால் பல வகையான பிரச்சனைகளை சரி பண்ணும். முக்கியமாக யாரெல்லாம் தம் அடிக்கிறாங்களோ, யாரெல்லாம் பீடி சிகரெட் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நார்மலாக இருக்கிற பர்சன் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த டீயை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா இருக்குது. எந்த வகையான பெருசாக ஒத்துக்காத ஸ்மெல்லும் இதில் இல்லை, நல்லா நறுமணமாக. அதுலேயும் முக்கியமாக அந்த புதினா ஸ்மெல்லு, அருமை மிளகு, பட்டை, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்படி இளம் சூட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக குடிக்கலாம். இதே போதும். இதில் சர்க்கரை கிக்கரெலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். சர்க்கரை இல்லாமல் இப்படி குடிக்கிறது தான் நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க இதை காலை இரவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல்சர் சிவியராக இருக்குன்றவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பின்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து காலை இரவு காலை இரவு குடிச்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.